பாபர் மசூதி இடிப்பு தினமான டிசம்பர் 6 முன்னிட்டு கோவையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மிகவும் தீவிரப்படுத்தப்பட்டன. எந்தவித அசம்பாவிதங்களும் ஏற்படாமல் தவிர்க்க kovai மாநகரிலும் புறநகரிலும் மொத்தம் 2300 போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். மாநகரில் 1300 போலீசாரும் புறநகரில் 1000 போலீசாரும் பணியமர்த்தப்பட்டு cross cut road, Gandhipuram, town hall மற்றும் கடைவீதி உள்ளிட்ட மக்கள் கூட்டம் அதிகம் திரளும் இடங்களில் போலீசார் திடீர் சோதனை மற்றும் கண்காணிப்பில் ஈடுபட்டனர். மேலும் காந்திபுரம், திருவள்ளூர், புறநகர், சிங்காநல்லூர், உக்கடம் போன்ற முக்கிய பேருந்து நிலையங்களிலும் போலீஸ் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டது. கோனியம்மன் கோவில், தண்டு மாரியம்மன் கோவில் உள்ளிட்ட கோவில்கள், தேவாலயங்கள், மசூதிகள் முன்பாகவும் போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. kovai ரயில் நிலையம் மற்றும் விமான நிலையத்திலும் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டு பயணிகள் மற்றும் அவர்களின் உடைமைகள் சோதனைக்குட்படுத்தப்பட்டன. ரயில் நிலையம் உட்பட பல முக்கிய இடங்களில் வெடிகுண்டு நிபுணர்கள், மெட்டல் டிடெக்டர் கருவிகள், மோப்ப நாய்கள் உதவியுடன் முழுமையான சோதனைகளை மேற்கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.